கிளினிக் காயத்ரி அவங்களோட ஃபர்ஸ்ட் கிளினிக் ரொம்ப அழகா இருக்கு. இந்த கிளினிக்கை இனாகிரேட் பண்றதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Yeah, Coimbatore எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர். So it's always special.
கோயம்புத்தூர்ல என்னென்ன முக்கியமாக பிடிக்கும்?
கோயம்புத்தூர்ல பிரியாணி ரொம்ப பிடிக்கும், சாப்பாடு, அப்புறம் கிளைமேட் அண்ட் மக்கள் ரொம்ப ஸ்வீட்டா இருப்பாங்க. அவங்க பேசுற ஒரு விதம் ஏனுங்க ரொம்ப மரியாதையா இருக்கும். அண்ட் எல்லாமே பிடிக்கும்.
இப்போ மற்ற மாவட்டத்தில் நல்லா பேசுவீங்க?
எல்லா மாவட்டத்துலயும் நல்லா பேசுவாங்க.
மேடம், உள்ள சுத்தி பாத்தீங்களா? சொல்லுங்க.
ஆஹ் நல்லா இருக்கு. இன்டீரியர்ஸ்ல ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் காயத்ரி அவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஆசையா ரொம்ப நாளா ஒரு கனவு அப்படின்னு சொன்னாங்க. நீங்க ஏதாவது பேசுங்க.
நானா? <laughs> Okay, uh, thank you so much, uh, press and media, for coming all the way. So இது வந்து என்னோட பேபி ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லுவேன். So I been associated with so many corporates, big big corporates in Chennai and Coimbatore.
Thank you sir.
So like after gaining sixteen years of experience, அதை கெயின் பண்ணிட்டு இப்போ I'm coming up with my own brand, Apollo Ivory Dental. So இது வந்து இப்போ இனிஷியலாக என்னோட லக்கி ஊருன்னு சொல்லுவேன், it's Coimbatore. So we going to start here and very soon, very soon நாங்கள் வந்து இன்னும் நிறைய பிரான்ச்சஸ் வந்து நாங்கள் ஓப்பன் பண்ண போகிறோம். It is like எங்கள் target Chennai and like Bangalore, Hyderabad அது மாதிரி. ஸோ இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ஒன்று வந்து the gorgeous actress Aishwarya is here with us and அவங்க லைக் குத்துவிளக்கு ஏற்றி ரிப்பன் கட் பண்ணி எனக்கு இனாக்ரேட் பண்ணி கொடுத்ததுல I am so happy. And the next thing is like Bit kind of emotional thing. It's my mom's birthday. So
<laughs> So cute.
So
So in the memory of இல்ல?
Yeah, in the memory of. And கோயம்புத்தூர்ல இருக்கவங்களுக்கு சில பேருக்கு தெரியும், நான் லைக் பிரெஸ்ட் கேன்சர் அவேர்னஸ் அம்பாசடரா இருக்கேன் பிங்க் இந்தியா டர்ன்ஸ் பிங்க்ல. So I lost my mom due to like breast cancer like ஒரு four years before.
O
It was her dream also. So I'm very sure she is watching me above in the heaven and blessing. Thank you so much for coming.
Aishwarya, ரீசெண்டாக என்ன படம் பார்த்தீங்க?
படம் பார்த்தேனா?
ஆமாம், ரீசெண்டாக
நீங்க பார்த்து படம்.
ஆ, மெய்யழகன். மெய்யழகன் பார்த்தேன். கடைசியா பார்த்த படம் தான்.
புஷ்பா.
ஆ, புஷ்பாவும் பார்த்தேன். கரெக்ட், நல்லா இருந்தது.
எப்படி இருக்கு?
பிடிச்சிருந்தது.
புஷ்பா படத்துல அந்த க்ரௌடுக்காக வந்து அல்லு அர்ஜுன் அரெஸ்ட் பண்ணாங்க. ஒரு நடிகரை பார்க்க வந்த கூட்டம், அதுல வந்து அவரை கைது பண்ணாங்க.
அவருக்கு வந்து ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சதுன்னு சொன்னாங்க. ஸோ, எப்பவுமே ஒரு ஆக்டர்ஸ் வந்து க்ரௌட்ல வரும்போது கொஞ்சம் ஒரு செக்யூரிட்டி ப்ராப்பரா ஒரு மேனேஜ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இந்த மாதிரி அப்புறம் அவங்க கவர்மெண்ட் ரூல்ஸ் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து ஏர்லி மார்னிங் ஷோஸ் எல்லாமே கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆக்டர்ஸ் வரும்போது அந்த ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் இருந்தா பெட்டர்னு எனக்கு தோணுது. Because எப்பவுமே எப்பவுமே எந்த ஆக்டர் போனாலுமே ஒரு பயங்கரமான ஒரு கூட்டம் இருக்கும். ஆஹ் அது ஒரு ஃபேன்ஸ் ஸ்பெஷலாக ஒரு பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஃபர்ஸ்ட்லி அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அது யாரை ப்ளேம் பண்றதுன்னு நம்ம எனக்கு தெரியல.
இல்ல, இங்க கூட நிறைய கூட்டமெல்லாம் வருது. தமிழ்நாட்டுல நிறைய நடிகர்கள் வருது, கூட்டம்லாம் வருது. இங்கேயும் நிறைய அந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்கு. ஆனால் உயிரிழப்புகள் இல்லை, நிறைய காயமாகுது.
ஸோ அதான் ஒரு ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயம் தானே அது எல்லாமே. எதுவுமே வந்து இப்போ நீங்களே சொல்றீங்க, பல வருஷமா நம்மளும் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நம்மளே வந்து தலைவர் படம்லாம் morning show first show first day first ஷோலாம் போய் பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி எதுவுமே நடக்கல இப்போ வரைக்கும். இந்த மாதிரி நடக்கும்போது ஸோ I think இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பட் ஆனால் கவர்மெண்ட் வந்து இனிமே அந்த மாதிரி ஷோஸ் வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. I think which is a good thing, நல்ல ஒரு விஷயம்.
கரண்ட் கரண்ட் மூவி கரண்ட் என்ன?
என்ன படம் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
கரண்ட் மூவி இப்போ வந்து நான் தெலுங்கு படம் ஒன்று நடிச்சிட்டு இருக்கேன். ஜான்வரி ஃபோர்டீன்த் ரிலீஸ் ஆக போகுது, சங்கராந்திக்கு வஸ்துனா.
தமிழ்ல தமிழ்
தமிழ்ல வந்து நான் வந்து இப்போ வளையம்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன், சிஸ்டர்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன். டெல்லி பாபு சார்.
இடையில கொஞ்சம் காலமா தமிழ்ல பேசாம
போன வருஷம் ஒரு அஞ்சு படம் ரிலீஸ் ஆச்சு.
ஒரு பெரிய அளவுல பேசப்படல.
நிறைய நடிக்க நிறைய பேக் டு பேக் வருதுன்னு ஒரு இது வந்தது. இந்த வருஷம் வந்து டியர்னு ஒரு ஜிவி பிரகாஷ் நானும் நடிச்ச ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன கேப். ஏன்னா
தெலுங்கு பக்கம் அதிகமாக கவனம் செலுத்தணும்.
அப்படியா? ஒரே ஒரு படம் தாங்க நடிக்கிறேன்.
ஹிந்திக்கு போகிற ஐடியா இருக்கு
இன்னும் நடிச்சேனே ஆல்ரெடி.
நீ ஃபர்தரா
வந்தா நடிப்போம். நல்ல கதை. என்னோட படங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. நல்ல கதையா இருந்தா.
எந்த மாதிரி?
கதையெல்லாம் பொதுமக்கள் விரும்புகிறாங்க.
பொதுமக்கள் எந்த மாதிரி கதை இது? நல்ல கண்டென்ட் ஓரியன்டா இருக்கணும். அதே சமயத்துல ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கும். என்டர்டெயின்மெண்ட் I think ரொம்ப ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன். அப்புறம் எமோஷனல் கனெக்ட் ரொம்ப. மெய்யழகன் மாதிரி படங்கள் வந்து ரொம்ப ஸ்லோவா இருந்தாலுமே மக்கள் மத்தியில வந்து ஒரு பயங்கரமான ஒரு கன் கனெக்ட் இருந்தது, ஒரு எமோஷனல் கனெக்ட் இருந்தது. நீங்க பாத்தீங்களா? பாக்கலையா?
பார்க்காம தான் இவ்வளவு கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்கோம்.
தயவு செஞ்சு பாருங்க, ஓகேயா? ரொம்ப நல்ல படம். நீங்க எத்தனை பேர் இங்க நிறைய பேர் பார்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்தது இல்ல? சி அந்த மாதிரி படங்க.
இந்த கங்குவால நிறைய கமெண்ட் ரொம்ப மோசமா பண்றாங்க.
நான் ஆக்சுவலா படம் பார்க்கல சார், நான் இன்னும் படம் பார்க்கல. பட் எங்க அம்மா பார்த்தாங்க.
நீங்க பார்க்காமலே சொல்றீங்க.
எங்க அம்மா பார்த்தாங்க. எங்க அம்மா பார்த்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
இல்ல, பொதுவாக விமர்சனங்கிற பேர்ல ரொம்ப ஆக்ட் பண்றது பொதுவாக நீங்க கருத்து.
கரெக்ட், அது கொஞ்சம் குறைவா இருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா ஆஹ் ஒரு படம் ஒருத்தருக்கு எல்லாருக்குமே பிடிக்கணும்னு ஒரு அவசியம் இல்லை இல்லையா? படங்கள் ஒருத்தருக்கு பிடிக்கும், சில படங்கள் ஒருத்தருக்கு பிடிக்காம இருக்கும். அது மாதிரி இருக்கும்போது யாரையும் புண்படுத்தாம ஒரு விஷயம் சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், பெட்டரா இருக்கும். பிடிக்கலன்றது பிடிக்கலன்னு சொல்றது தப்பு இல்லை. அது ஒரு நம்ம என்ன விதத்துல சொல்றோம். இப்ப என்ன என்னவா இருந்தாலுமேங்க, இப்போ ஆஹ் சார் நீங்க வந்து ஆஹ் இந்த மாதிரி பேசாதீங்க, எனக்கு கொஞ்சம் ஆஹ் பிடிக்கல, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்ல, இப்படி பேசாதயா, சும்மா எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்க அப்படி சொல்றதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. சோ அந்த ஒரு இதுதான். இப்போ நான் கொஞ்சம் ரிக்வெஸ்டிங்கா ஒரு பேசும்போது நீங்க உங்களுக்கே தோணும், ஆஹ் ஓகே சரிங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் கோவமா பேசினா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏ நீ என்ன அப்படி பேசுற, நானும் இப்படி பேசுறேன் அப்படி இருக்கும்ல. ஸோ யாரையும் ஆஹ் புண்படு புண்படுத்தாத ஒரு விஷயத்துல வந்து நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் சொன்னா மொத்தத்துல யாரையும் ஹர்ட் பண்ணாம பிடிக்கலன்றது கண்டிப்பா சொல்லலாம். ஆனா அது சொல்ற விதம்னு ஒண்ணு இருக்கு, அவ்வளவுதான்.
இப்போ அண்மை ஆமா
விஜய் சேதுபதியோட மீண்டும் மறுபடியும் நடிக்கிறது,
நடிக்க ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
அதான் மீண்டும் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு.
சொல்லுங்க நீங்க ஃபோன் பண்ணி
வெற்றி பரன் சார் டைரக்ஷன்ல
வெற்றிமாறன் சார் கிட்டயும் சொல்லுங்க. ஏதாவது கண்டிப்பா ஒரு சான்ஸ் இருந்தா அவங்களே கூப்பிடுவாங்க. Because அவங்க கூட நம்ம நடிச்சிருக்கோம் இல்லையா, உங்களுக்கு தெரியும். நம்ம ஒரு பத்து வருஷத்துக்கு மேல சினிமால இருக்கோம்.
பெரிய பட்ஜெட் ஏதாவது கமிட் ஆயிருக்குமா?
அதான் சொல்லிட்டேனே, நான் ரெண்டு படம் பண்ணிட்டு இருக்கேன்னு.
பெரிய பட்ஜெட் படங்கள் இல்லை இவர் தனுஷனுடைய
இது பெரிய பட்ஜெட் தான். இப்ப நான் நடிச்சிட்டு இருக்கேன். தில்ராஜு சார் ப்ரொடியூசர், அனில் ரவிபுடின்னு சொல்லி ஒரு பெரிய டைரக்டர் அவரு. வெங்கடேஷ் சார், நான், மீனாட்சி சௌதரி.
இப்போ ரீசெண்டா இந்த திரைத்துறை சேர்ந்தவர்களுடைய இந்த டிவோர்ஸ்
இது இதையே கேட்டுட்டு இருக்கோம். ஒரு வேண்டாம் சார், அதை பத்தி நான் சொல்றதுக்கு எனக்கு எதுவும் இல்லை.
இல்ல அது எப்ப பண்ண போறீங்க?
எனக்கு கல்யாணம் ஆகல, சோ என்னை விட்டுடுங்க.
எப்ப கல்யாணம் பண்ண போறீங்க?
மேடம், உங்களுக்கு திருமணம் எப்ப எதிர்பார்க்கலாம்? திரு உங்களுக்கு திருமணம் எப்ப எதிர்பார்க்கலாம்?
கூடிய சீக்கிரம் சொல்லிடுறேன். Okay, thank you, thank you so much.
ஏன்னா ரீசெண்டா கீர்த்தி Suresh வந்து ரொம்ப இதா சொல்லியிருக்காங்க.
சரி, தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர் கட்சியில ஆரம்பிச்சிருக்காரு.
ஆ
நிறைய நடிகர்கள் நடிகைகள்லாம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்து?
சரி, எனக்கு நான் தளபதியோட ஃபேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரு. மக்களுக்கு யார் நல்லது பண்ணாலும் அவங்களுக்கு நம்ம கண்டிப்பா சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும். என்ன சொல்றீங்க?
Hundred percent.
அது நல்லது நடந்தா சந்தோஷம்.
நடிகர் விஜய இது ஒரு ஃபேனா இருக்கு. அதே வந்து ஒரு அரசியல் தலைவர் விஜய அதே இதோட தான் பாக்குறீங்க.
அந்த இப்போ அப்படி ஏதாவது மாறுமா என்ன? மனுஷங்க பதவிகள் மாறும்போது ஒரு ஒரு அப்படிலாம் இல்லை.
இல்ல, அதாவது இல்ல இருக்கு இல்லையா? ஏன்னா இவர் நடிச்சுக்கிட்டே இருந்தா நல்லா இருக்கும்.
ஆஸ் அன் ஆக்டரா நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சும்மா இல்லை, நான் நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கேன். அது எதுவுமே மாறாதுங்க. அவரை வந்து நான் ஒரு ஆக்டரா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. அவ அவங்க வந்து ஒரு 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 பொலிட்டீஷியனா ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி எடுக்கிறாரு. நல்ல விஷயம் தானே, மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறாரு இல்லையா?
அதே போல பெஞ்சல் புயல்ல வந்து புதுச்சேரி, கிருஷ்ணகிரி இந்த பகுதியில எல்லாம்
சார் போதும் சார், சார் போதும் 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 please.
Madam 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 madam
இருங்க இருங்க இருங்க, ரெண்டு நிமிஷம் பேசிட்டு போலாம்.
இல்ல நிறைய நடிகர்கள் எல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணாங்க.
இல்ல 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 ரொம்ப
இல்ல, அவங்களுக்கு ஃப்ளைட் இருக்கு.
ஃபிளைட் டைம் ஆயிடுச்சா?
ரொம்ப நிறைய
இல்ல நிறைய
madam madam ஒரே ஒரு கொஸ்டின் மேடம், ஒரு
பேசிட்டேன் நானு.
பேர்
கொஸ்டின். நடிகை த்ரிஷா வந்து சினிமாக்கு வந்து இருபத்தி இருபத்தி வருஷம் ஆயிருக்கு.
ஆ
நீங்க
ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல.
மிஸ் பண்றீங்க
ஒரு நடிகைனாவே வந்து ஆஹ் நாலு வருஷம் தான் நடிக்க முடியும், அஞ்சு வருஷம் தான் நடிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த பிரேக் பண்ணி இப்போ நானே நான் பன்னெண்டு வருஷமா இந்த இண்டஸ்ட்ரியில.
எப்படி பாடி மெயின்டைன் பண்றது
ஆஹ்
இல்லை மேடம், இடையில கொஞ்சம் வெயிட் போட்டுருந்தீங்க, இப்போ கம்மி பண்ணிருக்கீங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
அப்படியா? எனக்கு தெரியலையே. நானு அப்படி இப்போ ஒரு
ஆமா.
ஏன்னா டயட் டயட்
ஒருத்தங்கன்னா இப்போ ஒரு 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 வாட்டி திடீர்னு ஒரு ரெண்டு மூணு கிலோ ஏறும், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு கிலோ ஏறும், அவ்வளவுதான். அது ஒன்றும் பெருசா இது இல்லை. அது ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். நம்ம உடம்ப மெயின்டைன் பண்றதா இருக்கட்டும், நம்ம ஹெல்த்தியா இருக்கிறது அப்படின்றது ஆக்டர்ஸ் மட்டும் இல்லை, பொதுவாகவே எல்லாருக்குமே அது ஒரு பேசிக்கான விஷயம்.
அஜித் சாருடைய விடாமுயற்சி படம் வந்து இப்போ நிறைய பேர் யார் வந்தாலுமே வந்து கடவுளே அஜித் அப்படின்லாம் கோஷம் போட்டு ரொம்ப எதிர்பார்த்துருக்காங்க. உங்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு அந்த படம் இல்ல, அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு.
இல்ல, அது அவரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு கொடுத்திருக்காரு, அது படிச்சீங்க.
அதை நீங்க
கொடுத்தாலும் அவங்க மறுபடியும் கத்துறாங்க கடவுளை.
ரசிகர்களுடைய அந்த எதிர்பார்ப்பு, நீங்க அந்த படத்தை எதிர்பார்த்திருக்கீங்களா?
அதுக்கு நம்ம எதுவும் சொல்ல முடியாது இல்லையா?
படம்
இன்னைக்கு ஒரு வழி ஆக்கணும் ஐஸ்வர்யா ராஜேஷ அப்படின்னு
மேடம்
இல்ல
கோயம்புத்தூர் ஒரு முடிவா தான் வந்திருக்கீங்க நீங்க.
இல்ல இல்ல அந்த படத்துக்கு நீங்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்ற?
கண்டிப்பா அஜித் சாரோட படம்னா எல்லாரும் எதிர்பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி தான்.
மேடம் ஹீரோயினுக்கு முக்கியத்துவமான படங்கள் சரியா தமிழ்ல வர்றதில்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்க
அப்படியே தான் அப்படிலாம் நான் எதுவும் ஃபீல் பண்ணேன்.
இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி ஹீரோயினுக்கு அதிக முக்கியத்துவமான படம், கதைக்கு முக்கியத்துவமான கதைகள் மலையாள சினிமா நிறைய ஒரு ஹீரோ அப்படிங்கிறது இங்கே அந்த மாதிரி வரல அப்படிங்கிற மாதிரி.
எப்படி எப்படி ஹீரோயின் மேபி இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கு. இன்னும் ஃபுல் ஃபிளெஜா வரலன்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நிறைய நல்ல கதாபாத்திரங்கள் எழுதலாம் ஆஹ் பெரிய பெரிய படத்துல எல்லாம். But but okay, I think it's changing. முன்னாடி இருந்ததுக்கு இப்போ எவ்வளவோ பரவாயில்ல ma'am. Okay, thank you.
Vadachennai part two எடுக்கிறாங்க மேடம்.
Vadachennai ஆ எடுக்கிறாங்களா?
Vadachennai part two, அதில் மீண்டும் நீங்கள் மனசு கூட வாய்ப்பு நான் வெற்றி பண்ண சார் பண்ணுறேன்னு இருக்கிறேன்.
எடுக்கிறாங்களா? பண்ணாருன்னா நான் கண்டிப்பா. பத்மா எப்படி புரியலையே.
பத்மா இல்லாமல் வடசென்னை கிடையாது.
அப்படின்னு நான் சொல்லல, கூப்பிட்டாங்கன்னா போய் நடிப்பேன், அவ்வளவுதான். Okay, thank you thank you thank you so much.
Thank you thank you.